ஆட்டுக்குடலை பக்குவமாக சுத்தம் பண்ணி கொஞ்சம் கூட கவுச்சி இல்லாமல் ரொம்பவே ருசியான குடல் கறி செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்கும், கவுச்சி வாடை எதுவுமே வராது. ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK TAMIL. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இது செய்யறதுக்கு ஒரு ஆட்டுடைய குடல்லேருந்து முக்கால் பங்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் பங்கு அளவுக்கு பெப்பர் போட்டி செய்யறதுக்காக தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதனால அது எப்படி செய்யறது அப்படின்றத இன்னொரு வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணியில ஆட்டுக்குடலை முக்கி எடுத்து மேல் தோலெல்லாம் வழட்டிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இதில் நம்ம 2 முறை சுண்ணாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3-4 முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சமைக்கும் போது தான் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும், கவிச்சி வாடையும் வராது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அடிகனமான பாத்திரமோ அல்லது குக்கரோ அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க 3 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டான ஒரு கலர் வரும் இல்லையா, அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சின்னதாக 3 தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் சம அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியா இருக்கும். தக்காளியும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். எதுவுமே ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். பச்சை வாசனை போயிட்டு வரணும், அந்த அளவுக்கு வதங்கிடுச்சுனாலே போதும். இப்போ இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சின்ன ஸ்பூனும் கிடையாது, ரொம்ப பெரிய ஸ்பூனும் கிடையாது. நீங்கள் வந்து அளவு கரெக்டாக சேர்க்கணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. காரம் பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்ல காரமாக இருக்கக்கூடிய மிளகாய் பொடி, அதனால 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி நான் வீட்டில் ரெடி பண்ணது சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆட்டுக்குடல் பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டில் செய்யறதில்ல, ஏன்னா அது செய்யறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி செய்ய தெரிஞ்சாலுமே க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நிறைய பேர் வாங்குறதே கிடையாது. சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. ஹோட்டல்ஸ்ல இந்த அளவுக்கு ப்ராப்பரா அவ்வளோ மெனக்கெட்டெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதனால இதை நம்ம கடைகளில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு வீட்டில் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுல கவச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்கும் இதோட ருசியை கூட்டுறதுக்கும் அஜினமோட்டோ நிறைய சேர்ப்பாங்க. அதனால இதை நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட சின்ன டம்ளரால அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இதுவே நீங்க நல்ல கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னா இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 8 விசில் போல விட்டுக்கலாம். அப்பதான் நல்லா சாஃப்டா சூப்பரா வெந்து வந்திருக்கும். விசில் நின்றதுக்கு அப்புறமா ப்ரெஷர் போனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சரியா வேகாத மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னொரு 2 விசில் கூட விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்ததுனால இது வந்து பொரியல் மாதிரி வந்திருக்கு. இதுவே நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்தோம்னா அல்லது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு கிரேவி மாதிரி கிடைச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு கிரேவியா வேணும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ட்ரையா பொரியல் மாதிரி வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி வரும்.
ரொம்பவே ருசியான கவுச்சி இல்லாத ஆட்டுக்குடல் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.